இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா Switch போர்டில் வந்து indicator இருக்கும், அதுதான் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா எல்லா ரூம்லேயும் ஒரு Switch போர்ட்லேயாச்சும் இது மாதிரி வந்து indicator வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா வீட்டில் வந்து கரண்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு தான் அந்த மாதிரி indicator வச்சுருப்பாங்க. இது எல்லாமே எல்லா ரூம்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு indicator இருக்கும். அது வந்து கரண்டில் தான் கொடுத்துருப்பாங்க, யூபிஎஸ்சில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த indicator வந்து எரியலை அப்படின்னா கரண்ட் போயிடுச்சுன்னு அர்த்தம். சில Switch வந்து லைட்டில் வந்து யூபிஎஸ்க்கு கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் வந்து எரியும். பழைய மாடல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் வந்து வரும். அதே வந்து இப்போல்லாம் வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பில் மாடலர் Switch ஆக வருது. அதனால் அந்த indicator பார்த்திங்கன்னா மாடலராக தான் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா Switch போடும்போது அந்த indicator எரியும். இது வந்து பழைய மாடலு. இதே மாதிரி இப்போ புது மாடலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வரும். இதெல்லாம் வந்து பிவிசி பாக்ஸு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா ஒரு நியான் பல்ப் இருக்கும், ரெசிஸ்டர் ஒன்று இருக்கும். அது ரெண்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் நியூட்ரலில் வந்து கனெக்ஷன் கொடுத்து நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். அது இல்லாமல் இது வந்து சீக்கிரமாகவும் போயிடும், ரொம்ப நாளைக்கு வந்து இது வந்து இருக்காது. இந்த டெர்மினல் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டெர்மினல் தான் இருக்கும். ஒன்றில் வந்து ஃபேஸும் இன்னொன்றில் நியூட்ரல் வந்து நம்ம கொடுத்துடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரெட் கலர் வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து அந்த வெளிச்சம் வந்து தெரியும். அது இல்லாமல் அது வந்து பகல்லையும் வந்து நம்ம பார்த்தா ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலருக்கு பதிலாக வேறு ஸ்டிக்கர் மாதிரி கொடுப்பாங்க. அந்த கலரும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். White colour, blue colour, yellow colour அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த நியான் பல்பு வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அந்த பல்போட ஒரு ரெசிஸ்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து என்ன பார்த்திங்கன்னா அது வந்து ஃபியூஸ் போகாமல் இருக்கும். ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகும்னா 220 வோல்ட் வரும்போது அது வந்து டேமேஜ் ஆகிடும். இதே வந்து பார்த்திங்கன்னா மாடலர் Switchஇல் இந்த மாதிரி 5 mm LED, ஒரு டயோடு, ஒரு ரெசிஸ்டர் வந்து இருக்கும். டயோடு வந்து என்ன பண்ணும்னா ஏசி டிசியாக மாற்றி கொடுக்கும். ரெசிஸ்டர் வந்து அந்த சப்ளை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த பேனல் போர்டு இண்டிகேட்டரில் யூஸ் பண்ணுறாங்க, வோல்ட் மீட்டரில். இது வந்து பார்த்திங்கன்னா MCB டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு indicator. இதெல்லாம் வந்து பேனல் போர்டில் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது வந்து Switchஇல் இருக்கக்கூடிய indicator, Switch ஆன் பண்ணும்போது எரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாகவே வந்து கொடுத்துருப்பாங்க. உள்ளே வந்து indicator வந்து இன்பில்ட்டாகவே கனெக்ஷனில் இருக்கும். ஒரு சிலது வந்து வெளியில் வந்து ஒயர் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து லூப் கனெக்ஷன் கொடுக்கும்போது அந்த ஒயரையும் சேர்த்தி கொடுக்கும்போது Switch வந்து போட்டால் எரியும். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் Switch. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி முன்னெல்லாம் இருந்தது. இப்போ அதுக்கு பதிலாக வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா MCB வச்சுருக்காங்க. இதுலேயும் வந்து ஃபேஸ் நியூட்ரல் இருக்கும். ஆன் பண்ணும்போது அந்த indicator எரியும், ஆஃப் பண்ணிட்டா வந்து இந்த indicator வந்து எரியாது. அதுக்கு பதிலாக தான் இப்போ MCB use பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேனல் போர்டில் இருக்கக்கூடிய Switch டைப் indicator. இதில் வந்து டெர்மினல் 4 இருக்கும். அது ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்துட்டு இதை ஆன் பண்ணும்போது அது எரியும். அந்த சுவிட்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த லைட் வந்து அழகாக தெரியும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேனல் போர்டில் இருக்கக்கூடிய 3 ஃபேஸு சிங்கிள் ஃபேஸுக்கெலாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கலர் கலராக எரிஞ்சிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அது எவ்வளோ வாட்ஸ் எடுக்கும் அதெல்லாமே போட்டிருப்பாங்க. Indicator அதிகமாக எப்பயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தேவையான இடத்துல மட்டும்தான் indicator யூஸ் பண்ணணும்.